ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் அதில் இருக்கக்கூடிய கதைகள் கேட்டுக்கலாம் அந்த வீடியோவில் இருக்கிறத. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். கதைகள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா, கதைக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மீட்சி அப்படிங்கிற ஒரு சிறுகதை. ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு தமிழ் எழுத்தாளர். அவங்க எழுதின கதைகள் எல்லாமே, நூல்கள் எல்லாமே வந்து தமிழக அரசினால நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு கதை தான் மீட்சி. ஓகேவா, சிறுகதை கேட்கலாம். கீழே ஓடும் சாக்கடையின் குறுக்கே போட்டிருந்த கல் வாசல் படியிலே சுரத்தின்றி கன்னத்தில் கை வைத்த வண்ணம் பிரேமா உட்கார்ந்திருந்தாள். காலையில் இருந்து அன்று அவளுக்கு ஏனோ ஒன்றுமே பிடிக்கவில்லை. பொழுதே போகவில்லை போல் இருந்தது. அவளுடைய வீட்டுக்கு எதிரே ஆலமரத்தடியில் அவளை ஒத்த வயதுடைய சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். தினமும் அந்த சிறுவர்கள் பள்ளிக்கூட உபாத்தியாயருக்கு டிமிக்கி கொடுத்துவிட்டு அங்கு வந்துதான் விளையாடுவார்கள். ஆனால் பிரேமாவின் அம்மா அவளுக்கு கண்டிப்பாக உத்தரவிட்டிருந்தாள். அந்த கும்பலுடன் சேர்ந்து அவள் விளையாடவே கூடாது. அவர்கள் பெட்டிக்கடை பக்கத்திலிருந்து பொறுக்கி வரும் துண்டு பீடிகளை புகைத்து கொண்டு காசு வைத்து கோலி ஆடுவார்கள். தெரு நாய்களைப் போல புழுதியில் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டு கட்டி புரளுவார்கள். அவர்களுடைய புத்தக பைகள் எல்லாம் ஆலமரத்தடி மேடையில் தூங்கும். பிரேமாவும் அவளுடைய தாய் கண்ணம்மாவும் அந்த பக்கத்துக்கு புதிதானவர்கள். கண்ணம்மாவுக்கு பஞ்சாலையில் வேலை. விடிய ஆறு மணிக்கே புறப்பட்டால்தான் அவளுக்கு படியளக்கும் பஞ்சாலைக்கு குறித்த நேரத்தில் செல்ல முடியும். பிரேமாவை அப்போதே எழுப்பி அவள் உட்கார வைத்துவிட்டு போய்விடுவாள். அந்த வீட்டில் அவர்கள் இருந்த ஒரே அறைதான் குடியிருக்க தகுதி வாய்ந்ததாக தெருவை பார்த்து கொண்டு இருந்தது. மீதி இடங்களெல்லாம் கூரை விழுந்து குட்டி சுவர்களாக காட்சி அளித்துக் கொண்டிருந்தன. திரும்ப அம்மா வரும் வரை, அதாவது மாலை ஆறு மணி வரை பிரேமாவுக்கு சர்வ சுதந்திரம்தான். வீட்டில் இருக்கும் பண்டங்களில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு தடை மட்டும் அவளுக்கு சிறைவாசத்தை விட கொடுமையானதாக கஷ்டம் கொடுத்தது. பிரேமா அந்த வாசற்படிக்குள்ளேதான் விளையாடிக் கொள்ளலாம், வீட்டை விட்டு எங்கும் நகரக்கூடாது என்பதுதான் உத்தரவு. மாலை கண்ணம்மா வீடு திரும்பிய பின் தண்ணீர் கொண்டு வந்து அடுப்பு மூட்டி சோறாக்குவாள்.
பிரேமாவுக்கு தலைவாரி மேலுக்கு தண்ணீரோ வெந்நீரோ ஊற்றி குளிப்பாட்டி விடுவாள். அப்புறம் சுடுசோறு உண்ட பின் இருவரும் தூங்குவார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் அவளுக்கு ஓய்வு நாள். அன்று அவர்கள் காலையிலேயே எண்ணெய் தேய்த்து தலை முழுகுவார்கள். காயும் கறியுமாக சமைத்து உண்டுவிட்டு கோயம்புத்தூருக்கு சினிமா பார்க்க செல்வார்கள். சலித்து ஓய்ந்து உட்கார்ந்திருந்த பிரேமாவுக்கு நிதம் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கக்கூடாதா என்று இருந்தது. அப்போதுதான் சின்னி அவள் அருகில் வந்து நின்றாள். சின்னிக்கு நாலு அல்லது ஐந்து பிராயந்தான் இருக்கக்கூடும். அவளை விட சிறியவள்தான். அவள் போட்டிருந்த அழுக்கு கவுன் பின்புறம் பித்தான் இல்லாமல் தொங்கியது. நான்கு நாட்களுக்கு முன் சீவி பின்னலிடப்பட்ட சடையிலிருந்து மயிர்கள் பறந்து பறந்து முகத்தை மறைத்தன. வலிந்த மூக்கை புறங்கையால் துடைத்த வண்ணம் பிரேமாவை உற்று பார்த்து கொண்டே நின்றாள் சின்னி. பிரேமா சட்டென்று எழுந்து, பாண்டி ஆடலாம் வரியா என்று கேட்டாள். அவள் தலையை அசைத்தாள். அந்த கணமே இருவரும் தோழிகளாகிவிட்டனர். உங்க வீடு எங்க இருக்குது என்று பிரேமா அவளை பாண்டியாடிய பின் விசாரித்தாள். பிள்ளையார் கோயிலுக்கு புறவுல இருக்குது பாரு, குட்டி எண்ணந்தோப்பு, அங்க இருக்கு. எங்க அம்மா பொறிகடலை கொண்டுட்டு கோயம்புத்தூருக்கு போவாங்க, சாயங்காலம் தான் வருவாங்க. எங்க ஐயா ராவு தான் வீட்டுக்கு வருவாரு என்று அவள் கேட்காத விவரங்களையும் சின்னி சேர்த்து தெரிவித்தாள். பிரேமாவுக்குத்தான் அந்த வீட்டையும் ஆலமரத்தடியையும் விட்டால் வேறு இடம் தெரியாதே. ஆனால் அதற்காக அவள் கவலைப்படவில்லை. பதிலாக, எங்க அம்மாளுக்கு பார்வதி மில்லுல வேலை, பொழுது போய்தான் வருவாங்க. நீ நெதம் இங்க வரியா? எங்க அம்மா பழம் மிட்டாய் எல்லாம் வாங்கி வருவாங்க, உனக்கும் தருவேன் ஆ என்று தலையை ஆட்டி பெருந்தன்மையுடன் ஆசை காட்டினாள். சின்னியின் கௌரவ உணர்வு அவ்வளவு சீக்கிரம் அவளுடைய இரக்கத்துக்கு இலக்காக விரும்பவில்லை. எங்க அம்மாலும் தான் பொறிகடலை கொண்டு வருவாங்க, எங்க ஐயாவுக்கும் தான் மில்லுல வேலை என்றாள் விட்டு கொடுத்து கொள்ளாமல். உங்க வீட்டை யார் பாத்துக்குவாங்க? பிரேமாவுக்கு இது பெரிய பிரச்சனையாயிற்றே. எங்க அண்ணன் இருக்குது, தங்கச்சி பாப்பா இருக்குது. அவன் வீட்டை பூட்டி போட்டு இங்கன வந்துட்டான், அதோ பாரு மரத்தடியில தங்கச்சி பாப்பா என்று ஆலமரத்தடி மேலையில் படுக்க வைத்திருந்த குழந்தையை சின்னி காட்டினாள். நாளைக்கு வரியா? நெதம் இங்க விளையாடலாம் என்றாள் பிரேமா. சின்னி தலையை முழு சம்மதத்துடன் அசைத்தாள். சின்னி இதற்கு பிறகு தினம் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல வீட்டை விட்டு அங்கு வந்து விடுவாள்.
விளையாட என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. சின்னியை கவர்ந்தது பிரேமாவின் தோழமை மட்டுமல்ல. பிரேமாவுக்கு அவளுடைய அம்மா தினமும் நிசமாகவே ஏதாவது தின்பண்டம் வாங்கி தருவது வழக்கமாக இருந்தது. முதலில் சின்னி விட்டு கொடுத்து கொள்ளாமல் எங்க அம்மாளும் பொரிகடலை வாங்கி தருவாங்க என்று சொல்லிக் கொண்டாலும் பிரேமாவுக்கு சமமாக ஆக முடியாது என்று உரைத்து விட்டது. மேலும் மாம்பழம், சாக்லேட், மிட்டாய் முதலியவற்றின் தனித்தனியார ருசி அந்த பொரிகடலைக்கு ஏது? அதுவும் நல்ல வியாபாரம் ஆகியிருந்தால்தான் அவளுடைய அம்மாள் செலவு சாமான்கள் வாங்கி கொண்டு சிரித்த முகத்துடன் வருவாள். இல்லாவிடில் வெடுவெடு கடுகடு என்று வருவாள். சின்னி ரோதனை செய்தால் சுட சுட உதைகளே கிடைக்கும். பிரேமா வாயால் தாராளம் காட்டியது போல கையால் காட்டிவிட மாட்டாள். சின்னி ஊறும் நாவை உள்ளுக்குள் இழுத்து கொண்டு கெஞ்சும் விழிகளுடன் பார்த்து கொண்டிருக்கையிலேயே தன் கையிலுள்ள பண்டத்தை ருசித்து சப்பு கொட்டி கொண்டு தின்பதில் அவளுக்கு பரமானந்தம். சின்னி ஊறும் எச்சிலை உதட்டில் நனைய வைத்துக் கொள்வாள். கை தன்னையும் அறியாமல் அவளிடம் நீளும். பிறரை இறங்கச் செய்து தான் மேலான நிலையில் இருக்கும் பெருமையில் மூழ்கியபடியே அவள் சிரிப்பாள். சிரித்து கொண்டே தன் தாராள மனப்பான்மையை ஓர் அரசிக்குரிய பெருமிதத்தோடு பிய்த்து எறிவாள். மாம்பழமானால் கல்லால் தோலை உரித்து கொடுப்பாள். சாக்லேட்டானால் நெல்லளவு மீதியுடன் மேலே சுற்றப்பட்ட காகிதம் கிடைக்கும். மிட்டாயானால் அவள் சப்பி ஈர்க்கில் மீதி வைத்து தருவாள். சின்னி அந்த தானத்தை கடைசி வரையில் சக்கையிலும் சக்கையாக தேயும் வரையில் ரசிப்பாள். அப்படி அந்த தின்பண்டங்களின் சிறு பகுதியை ரசிக்கும் போதெல்லாம் முழுசும் ஒரு நாள் கிடைக்காதா என்று சின்னியின் உள்ளம் ஏங்கும். தொடர்ந்து சிந்தனைகளும் கேள்விகளும் உள்ளத்தில் வட்டமிடும். அவளுடைய ஐயாவும் மில்லுல தானே வேலை செய்கிறார், நிறைய சம்பளம் தருவாங்களே, ஏன் ஒன்னும் வாங்கி வருவதில்லை? சின்னிக்கு தந்தையுடன் நெருக்கமான பழக்கமே இருக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அவள் காலையில் எழுந்திருக்கும் முன் அவன் வேலைக்கு போய்விடுவான். இரவு அவன் வருவதற்குள் அவள் அநேகமாக உறங்கி விடுவாள். விடுமுறை நாட்களில் அவள் வீட்டில் இருப்பதுண்டு. ஆனால் நெருங்கி சல்லாபிக்க சந்தர்ப்பங்கள் ஏற்படுவது துர்லபம். அவன் வீட்டில் இருந்த போதெல்லாம் அவளுடைய அம்மாவிடம் சண்டைகள் போடுவான். அடிக்கவும் உதைக்கவும் கூட தயங்க மாட்டான். கடைசியில் சின்னி, முருகன் எல்லோரையுமே சேர்த்து திட்டிவிட்டு வெளியேறி விடுவான். சின்னியின் அம்மா அழுவாள். அழுதுவிட்டு கூடையை தூக்கி கொண்டு கோயம்புத்தூர் போய்விடுவாள். எல்லா அப்பாக்களும் இப்படித்தான் இருப்பார்களா?
பிரேமாவுக்கும் கூட அம்மாதானே எல்லாம் வாங்கி தருகிறாள். சின்னி ஒரு வழியாய் முடிவுக்கு வந்தாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. பிரேமா புதுச்சட்டை லோலாக்கு எல்லாம் போட்டிருந்தாள். தலையை வாரி இரு பின்னல்கள் போட்டு பட்டு நாடா கொண்டு அவளுடைய அம்மா முடிந்திருந்தாள். ஆலமரத்தடியில் நின்றவளாய் கையில் இருந்த மசால் வடையை கடித்து கொண்டிருக்கும் போது சின்னி வந்தாள். அவளை கண்டதுமே பிரேமாவுக்கு கர்வம் கண்களில் பளபளத்தது. நாங்க இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு சினிமா பார்க்க போக போறோமே என்று நீட்டினாள். மசால் வடையை துளி விண்டு அவளுடைய கையில் வைத்தபடி, நீ பார்த்திருக்கிறாயே சினிமா, நல்ல நல்ல சேலை கட்டி ராஜா ராணி எல்லாம் வருவாங்க, கலர் கலரா டான்ஸ் ஆடுவாங்க என்று விசாரித்தாள். சின்னிக்கு இந்த ஆசை காட்டும் பேச்சு பிடிக்கவில்லை. உங்க ஐயாவும் கூட வருவாரா பிரேமா என்று விசாரித்தாள். முதல் நாள் ஏற்பட்ட சந்தேகத்தை ஊர்ஜிதம் செய்து கொள்ளவே இந்த கேள்வி கேட்டாள். ஐயா என்ற பெயரை கேட்டதுமே பிரேமா டக்கென்று, எங்க ஐயா தான் ஆஸ்பத்திரியில செத்து போனாரே, எங்க அம்மா அப்புறம்தான் இங்கே வந்தாங்க, எங்க மாமா சினிமா கொட்டைக்கு வந்திருப்பாரு, அவரு நல்லவரு, நேத்து ராவும் கூட இங்கே வந்திருந்தாரு, எங்க அம்மாளுக்கு புது சேலை, எனக்கு இந்த பட்டு சட்டை எல்லாம், இந்த வடை கூட அவர் தான் வாங்கியாந்தாரு என்றாள். அந்த சமயம் பிரேமாவின் அம்மா வாசல் படியில் வந்து நின்று கொண்டு, தட்டுல சோத்த வச்சுட்டு எங்க போன என்று அவளை அதட்டி அழைத்தாள். பிரேமா உள்ளே ஓடிவிட்டாள். சின்னி மலங்க விழித்து கொண்டு நின்றாள். கண்ணம்மாவை பார்த்த பிரமிப்பு இன்னும் அவளுக்கு அடங்கவில்லை. இடையிலே புது மஞ்சள் வாயில் சேலை, கருப்பு பட்டு ரவிக்கை உடலோடு ஒட்டி இருந்தது. தலையிலே கொண்டை, மேலே கனகாம்பரப்பூ. ஆஸ்பத்திரியில் இருக்கும் மிஸ்ஸியம்மாளை விட பிரேமாவின் அம்மா அழகாக இருக்கிறாள் என்று சின்னி முடிவு கட்டினாள். கோயமுத்தூருக்கு போகும் பஸ் அந்த ஆலமரத்தடியிலிருந்து ஐந்தாறு கஜம் தள்ளி இருக்கும் சாலை வழியேதான் செல்லும். பஸ்ஸுக்கு காத்து நிற்பவர்கள் வெயிலுக்காக அந்த மரத்தடியில் வந்து நிற்பார்கள். சின்னி அங்கு நிற்கையிலேயே அவளுடைய அம்மா கூடையுடன் அங்கு வந்தாள். அன்று அத்தனை நேரம் அவளுக்கு வீட்டில் வேலை இருந்தது. பொரிகடலை வியாபாரத்துக்கு இனிமேல் தான் போகப் போகிறாள். சின்னியை அங்கே கண்டதும் முத்தம்மாளுக்கு கோபம் வந்தது. வீட்டுல புள்ளைய பாத்துக்க சொன்ன, இங்க எங்கடி வந்த, போ என்று அதட்டினாள். சின்னி படியவில்லை. கண்ணம்மாவை பார்த்து மலைத்த அவள் கண்களுக்கும் கருத்துக்கும் அவளை கண்டதும் மிரட்டலை கேட்டதுமே ஆத்திரம் பொங்கி எழுந்தது. போ, மாட்டேன் போ என்று அம்மாவை பிடித்து தள்ளினாள். என்ன கேடு வந்துச்சு உனக்கு என்றாள் முத்தம்மாள். வெவ்வ வெவ்வ மூஞ்சியப்பாரு என்று சின்னி அழகு காட்டினாள். ஏன் உங்க அப்பனோட கத்துக்கிட்டியா, போடி அப்பால என்று அவளை வெருட்டி தள்ளினாள்.
அப்போது எதிர் வீட்டு கதவு திறந்தது. காண்போர் சொக்கும் எழிலுடனும் ஒயிலுடனும் கண்ணம்மா முதலில் வந்தாள். பின்னால் புது செருப்பு சப்திக்க பிரேமாவும் ஓடி வந்தாள். கதவை பூட்டி சாவியை பர்சில் போட்டுக்கொண்டு அவள் ஆலமரத்தடியை நோக்கி வந்தாள். பிரேமா கூசி குன்றி நிற்கும் சின்னியைக் கண்டு மௌனச் சிரிப்பு சிரித்தவளாய் தாயின் முந்தானையை பிடித்து கொண்டு நடந்தாள். தனக்கு பத்தடி தூரத்தில் வந்து நின்ற கண்ணம்மாவை கண்டதும் முத்தம்மாளின் முகம் கடுகடுவென்று ஆயிற்று. காரணமில்லாமல் காரி உமிழ்ந்தாள். கீழே புழுதியில் படுத்திருந்த சொறி நாயை அப்பொழுதுதான் கண்டவள் போல, கண்ட நாய்களும் ஊர்ல வந்து ரோதனை கொடுக்குதுக என்று குறிப்பாய் கூறி ஒரு கல்லை எடுத்து ஓங்கி வீசினாள். நாய் குரைத்து கொண்டு பத்தடி தள்ளி போயிற்று. இந்த பாழா போன பஸ்ஸு எப்ப வந்து தொலைக்குதோ தெரியலையே என்று அவள் முணுமுணுக்கையிலேயே அந்த பாழாய் போன பஸ் சாலையில் வரும் குரல் கொடுத்தது. புலிமூட்டை அடைத்து கொண்டார் போல சினிமாவுக்கு செல்லும் கும்பலை ஏற்றிக்கொண்டு வந்த அது மஞ்சள் சேலை உடுத்தி நின்றவருக்கு அருகிலேயே மயங்கினாள் போல் நின்றுவிட்டது. அவள் ஒரு கணத்தில் தொத்திவிட்டாள். கண்டக்டரின் உத்தரவுக்காக உள்ளே ஏறாமல் நின்றாள். முத்தம்மாள் பறிபோகும் ஆவேசத்துடன் ஓடி வந்தாள். கூடையால் அவளை இடித்தபடி, என்ன வழிய மறிக்கிற, இடத்த விடு என்றாள். ஏமா கூடையை போட்டு இடிக்கிற என்று முகத்தை சுளித்து கொண்ட கண்ணம்மா ஒரு கையில் பிரேமாவையும் பற்றி இழுத்து கொண்டு உள்ளே ஏறிவிட முயன்றாள். ஆனால் முத்தம்மா விடவில்லை. கூடையை முன்னுக்கு வைத்து மறித்தாள். கண்டக்டரின் கவனம் இங்கே திரும்பியது. என்னம்மா அது, கூடைய வழியில நீட்டிக்கிட்டு என்று அவன் ஆத்திரத்துடன் காலால் தள்ளினான். மின்னல் போல் கண்ணம்மா பிரேமாவுடன் ஏறிவிட்டாள். இறங்கு, இறங்குமா, எடு கூடைய, அவ்வளவுதான் என்று முத்தம்மாளை ஒதுக்கிவிட்டு அவன் ஊதலை ஊதிவிட்டான். மனித சுமை சுமந்த இரக்கமில்லாத அந்த பெருவண்டி அலட்சியமாக உருமிவிட்டு அனல் புழுதியை கிளப்பிக்கொண்டு அகம்பாவத்துடன் மறைந்தது. ஏமாற்றம், தோல்வி, நிராசை எல்லாவற்றினாலும் தாக்கப்பட்ட முத்தம்மாள் தன் நாவினால் அந்த கண்டக்டரையும் மஞ்சள் சேலையில் மயக்கிய கழுதையையும் பழி தீர்த்து கொள்ள தொடங்கிவிட்டாள். ஏடும் எழுதுகோலும் நாணி கூசும் சொற்களையெல்லாம் பிரயோகித்தவளாய் அவள் பத்திரகாளி போல வீடு திரும்பினாள். அவளுக்கு அத்தனை கோபம் வந்து சின்னி கண்டதில்லை. பின்னாலேயே தாயை தொடர்ந்து ஓடினாள். வீட்டின் முன் முற்றத்திலே முருகையன் சகாக்களுடன் கோலாகலமாக புகை குடித்த வண்ணம் குண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தான். குமுறி கொப்பளித்து சீறி பெருகும் ஆத்திரத்துடன் வந்த முத்தம்மாளை கண்டதுமே உபாத்தியாயர் வரக்கண்ட வகுப்பறை போல் அங்கே சத்தம் அடங்கியது.
தாழ்வார திண்ணையிலிருந்து உருளவிருக்கும் கை குழந்தையை தள்ளி விட்டுவிட்டு அவள் கையை சொடுக்கிக் கொண்டு எவளோ பழிகாரிக்கு ஆயிரம் சாபங்கள் கொடுத்தாள். அவளுடைய அடி நெஞ்சிலிருந்து ஜுவாலையாய் மண்டி வந்த தீ அந்த சொற்களின் மூலமாக அவியவில்லை. அவளை இன்னும் உந்தியது, பழிவாங்க துடித்தது. சிலையாய் நின்றவள் மொட்டையா என்று விழித்தாள். மொட்டையன் அந்த கோஷ்டியில் முதிர்ந்த அரும்பு. மொட்டை கை கரும்பணியனில் வாட்ட சாட்டமான தேகம் வலிமையை காட்ட நிற்பவன். குச்சி குச்சியாய் நிற்கும் தலைமயிரும் கலங்கிச் சுழலும் விழிகளும் அரும்பும் இளம் மீசையும் அரும்பு பிரியும் முன் அனல் கக்கும் புழுதி சுழற்காற்றின் வெறியின் வயப்பட்டு மாசடைந்ததை எடுத்துரைத்தன. அவனை மட்டும் அழைத்து கொண்டு போய் முத்தம்மாள் ரகசியம் பேசினாள். சின்னி அவளை விட்டு அசையவே இல்லை. அந்த பாவி பழிகாரி என் வயிறு எரிவதை போல வயிறெறிஞ்சு ஓடணும் என்று இடைப்பல்லவி மட்டும்தான் கேட்டது. வேட்டைக்கு சந்தர்ப்பம் கிட்டினார் போல மொட்டையன் ஒரு துள்ளு துள்ளினான். நல்ல தேட்டை கொடுத்தீங்க அத்த, இப்பவே ஓடிப்போயி என்று சந்தோஷ ஆரவாரம் செய்தான் அவன். நேத்து தான் சம்பள பணம் வந்தது, எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போக மாட்டா, இல்ல ஏதாச்சும் அகப்பட்டதையான சுருட்டிக்கிட்டு வந்துடு பாவி என்று பல்லை கடித்து கையை நெரித்தாள் முத்தம்மாள். சின்னிக்கு விளங்கவும் இல்லை, ஒன்றும் விளங்காமலும் இல்லை. இருளும் ஒளியுமாக கலங்கியதும் கலங்காததுமாய் மனதில் அலை மோதின. மொட்டையன் நல்லவனுக்கு நல்லவன், திருடனுக்கு திருடன், அயோக்கியனுக்கு அயோக்கியன். முத்தம்மாள் நல்லவள், அவளுக்கு இவன் நல்லவனாகிவிட்டான். ஒரு நோட்டுக்கற்றை, பத்து ஐந்து ரூபாய் நோட்டுகள் அவன் அங்கிருந்து கிளப்பி வந்து விட்டான். பணத்தை தொட்டதும் முத்தம்மாளின் எரிந்த நெஞ்சு தணிந்தது. வெயிலில் காய்ந்து புனலில் முழுகியதைப் போல உஷ்ணம் குளிர்ச்சி புன்னகையில் மடிந்து முகத்தில் மலர்ச்சியை உண்டு பண்ணியது. முழுசாக ஒரு ரூபாயை அவனுக்கு கூலியாக உள்ளங்கையில் வைத்தாள். சின்னிக்கு விழிகள் நிலைத்தன. பிரேமா வீட்ல இருந்து தானே மொட்டையனை திருடச் சொன்ன, ஏமா என்று கோபத்துடன் தாயின் சேலையை பிடித்து அவள் இழுத்தாள். பிறர் காசை எடுப்பது தவறு என்பதை அவள் நன்கு அறிவாள். மணியக்காரர் வீட்டு வாசலில் அம்மை குத்தும் அம்மாளுடைய பர்ஸை எடுத்துவிட்டு முருகனே ஏட்டையாவிடம் சாட்டையடி பெற்றிருக்கிறான். இப்போது அம்மாவை ஏன் அவனை திருட எடுத்து வரச் சொன்னாள்? நான் அவங்க வாரையில சொல்லிட போறேன் பாரு, ஐயா உனக்கு அதான் உத கொடுக்கிறாரு என்று நியாயம் பேசி விரலை ஆட்டி பயமுறுத்தினாள் அவள். அந்த கொள்ளையில போறவ உங்க அப்பனையே மடக்கி வாயில போட்டுக்கிட்டால ஏண்டி வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? இந்த சம்பளத்தை புடுங்கிக்கிட்டு புள்ளையும் குட்டியுமா கொலை எரிய வைக்கிறாளே, நன்றி கெட்ட கழுத, எதனாலும் போய் சொன்னியோ உயிர் எடுத்து போடுவோம் பாத்துக்க என்று மகளை அதட்டினாள். சின்னிக்கு இன்னும் தெளிவாக விளங்கவில்லை. அப்பனை மடக்கி எப்படி வாயிலே போட்டுக்கொள்ள முடியும்? அவன் என்ன தோசையா பிட்டா?
ஆனால் அவனுடைய சம்பள பணத்தை அவள் ஏன் பறித்துக் கொள்கிறாள்? சின்னியின் உரிமை உணர்வில் குபீர் என்று தீப்பற்றி கொண்டது. கவிந்து வந்து கொண்டிருக்கும் இருளில் அவள் ஆலமரத்தடியை நோக்கி ஓடி வந்தாள். அங்கே பஸ் நின்றிருந்தது. பிரேமாவின் வீட்டின் முன் அதோ தெருவிளக்கு அடிக்கும் வெளிச்சத்தில் பட்டுச் சட்டையும் ஜரிகை மேல்வேட்டியும் அணிந்து அவளுடைய ஐயாதான் அவர், சந்தேகமே இல்லை. இறைக்க இறைக்க ஓடி வந்தாள் சின்னி. பிரேமாவின் கையை பற்றி கொண்டு செல்லமுத்து நின்றிருந்தான். கண்ணம்மா பூட்டை திறந்து கொண்டிருந்தாள். கொதித்தெழுந்த உணர்வுடன் சின்னி பின்னால் இருந்து அப்பனின் கையை பற்றி இழுத்தாள். அவன் திடுக்கிட்டு திரும்புவதற்குள் கண்ணம்மா கதவை திறந்துவிட்டு ஐயோ என்று கூவினாள். பாருங்க, ஓட்டை பிரிச்சு எந்த பயிலும் உள்ளார வந்து பெட்டி சட்டி எல்லாம் உடைச்சு அழுகுரலில் ஓலமிட்டு கொண்டு தன் தகரப்பெட்டியில் இருந்த உடைமைகளை எல்லாம் அவள் அவசரமாக எடுத்து இறைத்தாள். பணத்தை பார்த்து எடுத்திருக்கானுங்க. நேத்து நீங்க தந்த பணத்துலதான் மிச்சம் வச்சிருந்தேன். என் சம்பள பணம் கூட பத்து ரூபா உண்டு அதுல. சட்டி பானை எல்லாம் உடைச்சு போட்டு பட்ட பகல்ல தெரிஞ்சு வேணும்னே செய்தா போல செஞ்சுட்டாங்களே சொல்லி சொல்லி அவள் பிரலாபித்தாள். இந்த பக்கம் நெடுகிலும் களவாணி பயலுக தான் கண்ணம்மா. நான் போலீஸ்ல தகவல் கொடுத்துட்டு போறேன் இப்பவே. இன்னும் சாமான் சட்டி எதனாலும் போயிருக்குதா பாரு என்றான் செல்லமுத்து. எனக்கு இந்த ஊரே பிடிக்கலீங்க. தலைக்கு தலை கண்டபடி வாயில வந்தா போல பேசுறாங்க. நாய் இன்னும் பேய் இன்னும் எங்கனாலும் போயிடலாம் போல இருக்கு. கண்ணீர் துளிகள் அவளுடைய எலுமிச்சம்பழ கன்னங்களில் உருண்டு விழுந்தன. சின்னியின் பொறுமை இதற்கு மேல் நீடித்திருக்கவில்லை. நீ ஏன் எங்க ஐயனோட சம்பள பணமெல்லாம் புடுங்கிக்கிட்ட? நல்லா வேணும் உனக்கு. எங்க அம்மா தான் மொட்டையனை விட்டு ஆட்டுல பூந்து திருட சொன்னாங்க. சிறுமியின் விழிகள் பளீரென்று ஒளிர்ந்தன. பருத்தி பஞ்சு போல் கள்ளம் கபடமற்று வெடித்த உண்மையைக் கண்டதும் கண்ணம்மா பளீரென்று அறை வாங்கினவள் போல் திடுக்கிட்டாள். உங்க ஐயாவா இவரா? ஆமா, எங்க ஐயாதான். உரிமையுடன் செல்லமுத்துவின் கையை பற்றினாள் சின்னி. உறுத்து பார்த்த செல்லமுத்துவுக்கு திடீரென்று முளைத்த அந்த குட்டி சாத்தானை அப்படியே வெளியே பிடித்து தள்ள வேண்டும் போல ஆத்திரம் துடித்தது. இந்தா இங்க எங்க வந்த என்று அந்த பிஞ்சு கரத்தை உலுக்கி அவன் அதட்டினான். உடுங்க என்ற கண்ணம்மா விழிகளை உருட்டி அவனை சுழற்றி சுழற்றி அடித்தாள். பொய்யா சொன்னீங்க, பொஞ்சாதி புள்ள இல்லாத தனியாளுன்னு பச்சை துரோகம் பண்ணிட்டீங்களே பாவி, நம்பினேனே உன்ன. இந்த தாக்குதலில் அரண்டு போன செல்லமுத்து குற்றவாளியாய் பதுங்கினான். பெண் அபலையாய் இருக்கும் வரை அனுபவி, புலி போல் சீறினால் பின்வாங்கு என்ற அனுபவ கீற்றின் அடிச்சுவட்டில் அடுத்த கணம் அவன் மௌனமாக வெளியேறினான். கண்ணம்மா அரற்றி அரற்றி அழுதாள், விம்மினாள். அவளுக்கு உரிமையில்லாத பொருள் அவளுக்கு தக்கவில்லை.
ஓட்டை குடிலுக்குள் உடைந்த பானைதான் அவளைக் கண்டு அனுதாபப்படுவது போல் காட்சியளித்தது. தெருவிலே சின்னி வெற்றி பெருமிதத்துடன் தந்தையின் கையை பிடித்து கொண்டு வீட்டுக்கு நடந்து கொண்டிருந்தாள். ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மீட்சி சிறுகதை முற்றும். ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளியான சிறுகதை.